மார்க் பண்ணி கொடுத்தாச்சா? Door door ஆ சரி சரி சரி. நம்ம சுற்றி ஒரு கல்லில் வச்சு விட்ருங்க அப்போ. ம்
இதில் ஒன்றும் கிடையாது.
எதில் செவரில் எதுவுமே கிடையாதோ?
கைப்பிடிச்சு ஒரு மூணு அடி கட்டினா போதுங்களே.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். அதை மட்டும் பிரித்து பார்த்துக்கோ. லேடருக்கு இடம் பத்துமான்னு பார்த்துக்கோ. அதான் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு லேடருக்கு பத்துமான்னு பார்த்துக்க. உள்ளளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கடா.
நாலு அடியா? போதும் போதும். நாலு அடி இருக்கு. இப்படி ஏறி இப்படி திரும்பி
அதை அதான்டா அந்த முக்காலை உள்ளே மாற்றிடுறியா?
அந்த பக்கமா?
ஆ இடம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்கும்ல.
ஏன் நாலு அடி இருக்குல்ல சார்? ரெண்டரை அடி தானே போடும்.
சரியா வரும் இங்கேயோ.
ஆமாம்.
அப்போது திறந்த உடனே ஏழரை மணி வச்சிரு.
திறந்தோன்னையா?
நாலு அடி இருக்குல்ல, இதில் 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 வந்து உள் தரப்பு தானே திறப்பா?
ஆமாம், நாலு அடி இருக்கு. ஆமாம்.
உள் தரப்பு திறக்கும் போது இதில் நமக்கு ரெண்டு அடி இருக்குல்ல, ஒரு படி இதில் மிதித்து இங்கேருந்து ஏறி அப்படி போகிற மணி வச்சிடும்.
ம்
அப்படின்னா உனக்கு இங்கே திரும்புறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
இல்லைன்னா நேராக வந்து முட்டி இப்படி ஏறுற மணி வச்சிடும்.
வேறு கேபி ஸ்ரீராம் செங்கலனும் இல்லையா?
சரி, நான் கிடா வெட்டு முடிஞ்சுதா?
முடிஞ்சது சார்.
என்ன கிடா? தொங்கு கிடாவா?
கோயில் இல்லை.
யாருக்கு? உங்களுக்கா?
எனக்கு சொந்தக்காரன்.
அப்போ
மொத்தமாக மொத்தமாக போட்டு போட்டுருது என்ன?
ஒரே ஒரு போட்டு போட்டால் மொத்தமாக அடித்தா மொட்டையாக இருக்குது.
சோறுக்கு நாங்கள் சோளம் வந்து அன்றைக்கே போவோம், பக்கத்து ஊருக்கு போக மாட்டோமா?
சோறுக்கு சோளம் தான் போய் என்ன
ஒரு நாள் லீவ் போட்டதுக்குள்ள கிளம்பிட்டீங்க.
என்ன செய்ய, எங்களை போட்டு சாவடிப்பாங்கல்ல.
ஏன்னா நாங்கள் மாத கணக்காக வீட்டில் இருப்போம், லீவ் எடுத்து அப்போ வேலை இருக்காது.
அப்போ உ உங்களுக்கு வேலை இருக்குது, உங்களுக்கு பெரிய பெரிய வேலையெல்லாம் இருக்குது. சரி, இது புள்ளி போடலையா?
போட்டாச்சு சார்.
போட்டோம்.
ஏ கரண்டி கொத்து வச்சுருக்கீங்கல்ல, அதெல்லாம் கரண்டி
கெட்ட இடத்துல வச்சுருக்கோ.
கெட்டுற இடத்துல மட்டும் வச்சுருக்கேன் ரெண்டு அடி.
சரி சரி சரி. ஆமாம், இது கைப்பிடிச்ச ஒரு ஆமாம் மூணு அடி தான் வரும் பார்த்து.
மூணு அடி
எதில் சார்?
மட்டும்
இது உயரம் இந்த தந்தரையில் இந்த செங்கல்லேருந்து அதுலேருந்து மூணு அடி உயரம் தானே.
அதுல இருந்து அந்த இதுல இருந்து.
ஆமாம், மூணு அடி வரும்.
அப்புறம் ஃபுல்லாக ஓப்பனா. அப்புறம்
இப்போ இதே ஓப்பன் டெரஸ் தானே, இது ஒரு நாலஞ்சு இறக்கி இருந்துக்க வேண்டியதானே? அந்த இதோட
ஏன்டா நீ இது இது அடிப்பில்ல, கப்பி அடிப்பில்ல, அப்புறம் என்ன?
எது அப்படி அடிப்போம். தளம் போடுறது நம்ம கை க தலையோடு பதிக்கும் போது ஒரு நாலஞ்சு இறக்கியே வச்சிடலாம்ல.
ஆமாம், நாலஞ்சு இறக்கி வச்சுருக்கேன். அப்படின்னா தண்ணி உள்ளே போகாது.
கெட்டுற முன்னாடி கட்டுங்க. பாருங்க, அதை பார்த்து
மூணு அடி
ஏழு அடி
கேமரா நான் அப்படி நினச்சேன்.
இதுலேருந்து மூணு அடி
ஆமாம், நீங்கள் நிற்கிற இட தரத்துலேருந்து மூணு அடி.
ஆ அதுக்கு முன்னாடி
இந்த சேவர் மட்டும்.
ஆமாம், அப்போ அது ஆல்மோஸ்ட் நாலு அடி வந்துடும்ல.
ம் ஆமாம்.
அங்கே ஒரு வீடு விற்கிறதுக்கு இருக்குல்ல, ரெண்டாவது தெருவில், அறுபது ஐம்பத்தொம்போது லட்ச ரூபா,
ஐம்பத்தொம்பது லட்ச ரூபா.
மூணு சென்ட். ஆ நல்லா பரவாயில்ல, நல்லா இருக்குது வீடு.
மதுரை மாவட்டம் ஜெயம் ரவி.
யார்
சேம் ரவிக்கா?
ம்
சேம் ரவி இருக்கானா?
யார் அவரா?
ஆமாம்.
ஜெயம் ரவி மாவட்ட தலைவர் அவரு.
ம் மதுரை
மதுரையா?
சேம் ரவி இருக்கானா? அப்படி
ஏன் அவன் இருக்கான்ல
இல்லை.
ஜெயம் ரவி, அவர் வந்து மாவட்ட தலைவரா?
படம் வாங்கினா ஓடுதான் தான் கேட்கணும்.
ஆ மாவட்டம்
மாவட்ட தலைவர்னா மதுரை மாவட்டத்துக்கு அவர் தான் தலைவர்.
மதுரை மாவட்டம்
அது ஜெயம் ரவிக்குண்ணே ஆக்டரு.
சேம் ரவி.
இப்போ சேம் ரவி கூட போட்டோ எடுத்துக்காரா?
ஆ
ஆ நிறையா.
அப்படியா?
ஆ
அந்த சட்டையை பார்த்தா தெரியல, உள்ள பாகுபலி வந்து ஜெயம் ரவியா இருக்காரு, உனக்கு தெரியலையா உனக்கு?
என்ன? ஆமாம், பாகுபலி பொன்னியின் செல்வன் அவர் தானா?
ஆ பொன்னியின் செல்வனே.
ஆ
இந்த கொத்தனார்
ஆமாம்.
அவர் நம்பர் வச்சிருக்காப்லையா? ஜெயம் ரவி நம்பரு?
ஆ
ஆ
படிக்கணும் பேசுவோம்.
எப்பா காளி, சேம் ரவி நம்பர் வச்சிருக்கியா? ஆ
இல்லையா?
அப்புறம் யார் நம்பர் வச்சிருக்கா?
ஆ ஆ
இதே மாதிரி நம்ம மட்டும் கொடுக்க மாட்டாங்க.
எத்தனை தடவை போயிருக்க ஜெயம் ரவி வீட்டுக்கு? நிறைய தடவை.
ம்
மாவட்ட தலைவர்.
ஒரு கூட்டம் இருக்குண்ணே அப்போ.
ம்.
ம் பரவாயில்ல.
எல்லா ரசிகருக்கும் எல்லா நடிகருக்கும் ஒரு ரசிகர் மன்றம் இருக்கு.
அதானே.
சூரியக்கெல்லாம் பிச்சுக்கிட்டு போகுது.
ஆ சூரிக்கு இப்போ வருதுல்ல.
சூரிக்கு ஹீரோ வாங்கலாம்.
ஆமாம், முப்பத்தோராந்தேதி ரிலீஸ்.
ஹீரோ ரெண்டு மூணு படம் நடிச்சிட்டான்.
முப்பத்தொன்று ரிலீஸ் ஆகுது. ஓ
அதில் ரெண்டு ஜன்னல் மட்டும் தான் வருது.
எதில் மொதல்
மாஸ்டர் பட்டம்.
நீங்கள் முதல்ல
முன்னாடி ஒரு ஜன்னல் வரும், அதை நீங்கள் பார்த்துக்குங்க.
அந்த லைன் வந்து இருபத்தி ஏழு இன்ச்சு கட்டிருங்க.
உயரம் இருபத்தி ஏழு இன்ச்சா?
சரியா?
ஆ
இருபத்தி ஏழு இன்ச்சு கட்டிருங்க.
ரேட்டு தானே?
முப்பது இன்ச்சு முப்பது இன்ச்சு மொட்டை சோறுலாம்.
ஆமாம்.
ஜன்னல் ஒரு சோறு இருபத்தி ஏழு இன்ச்சு கட்டுங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஜன்னல் ஏழு வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
ம். மொட்டை சவர்லாம் அப்படி எட்டாவது போடலாம்ல, சில்ல வரும். இதுதான் மொட்டை சவர்.
போல ஒரு கல் நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா எனக்கு எது எது ரூம் மார்க் பண்ண தெரியும்ல.
ஆமாம், அவங்க வந்தாலும் கரெக்டாக சொல்கிறது சரியாக இருக்கும்ண்ணே. எங்கெங்கே வருது என்னங்கிறத பிரித்து காமிக்கணும்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வாட்டு தூக்கலாம்.
ம் ம்
சரி மாறு, ஒரு ஆள் வாங்க, ஒரு கல்ல மார்க் பண்ணுவோம், சேர்ந்து போடத்தேன். இங்கே இருங்க, இது ரெண்டு அடி தான் போடணும்ல, மேலே வரைக்கும் தூக்கலாம். நாங்கள் ஒரு கல்லை ஆன் பண்ணுறோம். இது பூரா மொட்டை சவர் தான். ஆனால் அந்த இதை மட்டும் நிப்பாட்டிடணும். இது ரெண்டு மூணு இந்த இதுல இருந்து, ஆமாம், இந்த இதுல இருந்து அது வரைக்கும் மூணு அடி வரும்.
அந்த ரெண்டு தூக்க சொல்லுங்க.
ஆ அதை இந்த ரெண்டு தூக்கணும், ரெண்டையும்.
ரெண்டை தூக்க சொல்லுங்க. அது இதை தூக்க வேண்டாம்.
ம்.
ஏதோ ஒரு லைன் போடுங்க. இல்லை இடையில நாலு ரேஞ்ச் வால் ஒன்று வரும்.
ஆ
சரியா?
டாய்லெட்டு நாலரையா?
ம் ம் எங்க அது முக்கால்.
அவர் முக்கால் விட்டுருக்காரு. ஓ அதுவா?
நாலரை, இதுவும்
இதில்
சரி
நாலரை காமி,
இதில் நாலரை.
சரி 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 சரி.
இதுல நாலரை தான் காமிச்சிருக்கு.
ம் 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 ம்.